Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்து மாவு வச்சு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சத்து மாவு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு வட்டு கருப்பட்டியை நல்லா உணுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுருக்கிறேன். கிளறி கொடுத்துக்கலாம். கருப்பட்டி கரைஞ்சா போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. சத்து மாவு ஒரு கப் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலையே வறுத்து திரித்து அரைச்சது. ஏற்கனவே இந்த வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா கலந்துக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புட்டு மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட புட்டு மாவு இல்லைன்னா அரிசி மாவு வறுத்தது சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கலாம். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு, வடிகட்டிக்கலாம். பாகு வந்து சூடாக இருக்கணும். சூடான பாகை மாவில் ஊற்றி கிளறி கொடுக்கணும். நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்தாச்சு. சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம கையை வச்சு நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். மாவை கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி பிடிச்சு வைக்கணும். ஒரு இட்லி தட்டில் வாழை இலை விரித்து வச்சுருக்கிறேன். அதில் நம்ம கொழுக்கட்டை மாவை பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி வைக்கலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு சாயங்காலம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் பிடிச்சிக்கலாம். ஏற்கனவே சத்து மாவு வச்சு புட்டு எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் போட்டிருந்தோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா மாவையும் இப்போ கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம கொழுக்கட்டையை வேக வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகுது. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.